சிவமே தவம், தவமே சிவம். குருவே சரணம். பொங்கலை பற்றிய சிறப்பு காணொளி இது. பொங்கல் பண்டிகை பற்றிய சிறிய செய்திகளை சொல்கிறேன். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். 29 நாள் தான் இருக்கிறது மார்கழி மாதம். இந்த 29ஆம் தேதி போகி பண்டிகை என்று நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற இந்த திருவிழாக்கள், நன்றி கூறுதல். இந்த விழாக்கள் எல்லாமே நாம் நன்றி கூறும் விழா. ஆகவே இந்த தமிழர் திருநாள் என்று நாம் இந்த பொங்கல் பண்டிகையை சொல்கிறோம். இந்த பொங்கல் தை 1க்கு முதல் நாள் போகி பண்டிகை. போகி பண்டிகை என்றால் அந்த தினத்தன்று காலையில் அனைவரும் குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை வீட்டின் முன்பு எரித்து போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அதாவது பழையது வெளியேறுதல், புதியது வருதல் என்பது போல இந்த பண்டிகை நமக்கு தேவையில்லாத எண்ணங்களையும் அந்த தீயில் பொசிக்கிட வேண்டும். நாம் புது மனிதனாக தை திருநாளில் அடியெடுத்து வைக்க வேண்டும். அடுத்து இந்த பொங்கல் பண்டிகை நாம் பொங்கல் புதுப்பானையில் மஞ்சள் கயறு முடித்து இந்த பொங்கல் பண்டிகை பொங்கலிட்டு அந்த பானையை சுற்றி மஞ்சள், அதாவது புது மஞ்சள் எடுத்து கட்டுவாங்க. கட்டி அந்த புது அரிசி, அதாவது பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அந்த அறுவடை பண்ணுவாங்க. அந்த புது அரிசியில் வெல்லம், ஏலக்காய், சர்க்கரை, இதெல்லாம் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இரண்டும் செய்வார்கள். இந்த பொங்கலை செய்து அந்த பால் விட்டு அதில் அந்த பொங்கும் நேரத்தில் பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் அந்த அகமகிழ்ந்து இந்த பொங்கல் பண்டிகையை வெளியிடுவார்கள். வீட்டுக்கு வெளியே சூரியன் உதிக்கும் நேரத்தில் இந்த பொங்கல் பண்டிகை பொங்கல் வைத்து நமது சுற்றத்தார் சொந்தங்கள் அனைவரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் என்று அகமகிழ்ந்து கூறி இறைவனை நமக்கு எல்லாம் இந்த பிரபஞ்சத்தையும் சூரியனும் வழிபட்டு இந்த சூரிய சக்தி நமக்கு அளவில்லாதது என்பதை நினைவு கூர்ந்து அந்த சூரிய பகவானுக்கு நன்றி கூறி இந்த பொங்கல் பண்டிகை நிகழ்ச்சி நடைபெறும். மற்றும் மறுநாள் மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் ஆனது உழவர்கள் திருநாள் என்றும் சொல்லுவார்கள். வாழ்வில் முக்கிய பங்காக இருப்பது இந்த மாட்டுப்பொங்கல். கால்நடைகள் கிராமங்களில் இந்த மாட்டுப்பொங்கல் அன்று நமக்கெல்லாம் ஒரு சிறப்பாக உறுதுணையாக இருந்த அந்த மாட்டிற்கு குளிப்பாட்டி அன்றைய தினம் அதற்கு சிறப்பு பூஜைகள் பண்ணி பொட்டு வைத்து வர்ணமிட்டு அந்த கொம்புகளுக்கெல்லாம் வர்ணமிட்டு இந்த மாடுகளுக்கு பூஜை செய்து வழிபடுவார்கள். உழவு தொழில் செய்யும் கருவிகளை எல்லாம் அங்கு வைத்து அதற்கு நன்றி கூறி அதற்கும் பூஜை செய்து இந்த படையல் வைத்து அந்த இந்த நன்னாளிலே உழவு கருவிகளை அனைத்தும் வைத்து நாம் வழிபட்டு அதற்கு சில படையல் வைத்து வருடம் முழுவதும் நமக்காக உழைக்கும் மாடுகளுக்கு நன்றி சொல்லி இந்த தினத்தில் வைக்கும் படையலானது மாட்டுப்பொங்கலின் போது கிராமந்தோறும் ஜல்லிக்கட்டு விழாவும் நடைபெறும். இந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் நமக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. இதெல்லாம் நாம் ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பாகவே இது நமது இந்திய பண்பாட்டு கலாச்சாரமாக இது திகழ்கிறது. அடுத்து காணும் பொங்கல் என்று சொல்லுவார்கள். இந்த காணும் பொங்கல் அன்று பிரிந்த நண்பர்கள் உறவினர்கள் சந்திக்கும் நாளாகவும், பெண்கள் தங்களுடைய சகோதரியின் நலனுக்காக படைப்பது காணும் பொங்கல் என்றும் அதை கணுப்பொங்கல் என்றும் சொல்லுவார்கள். இந்த நான்காம் தின பொங்கலை கன்னி பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வார்கள். கணுப்பொங்கல் தினம் இந்த நாளை என்று அழைப்பார்கள். ஆகவே அனைவரும் ஒன்று கூடி நட்புக்களை, நல்ல நட்புகளையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்களையும் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டும் இந்த திருநாட்களில் என்று சபதம் எடுப்போம். ஆகவே இந்த பொங்கல் எப்படி நாம் வழிபட வேண்டும், அதாவது அந்த நேரம் இருக்கிறது அல்லவா, அந்த பொங்கல் பண்டிகை என்று நமக்கு அந்த நேரத்தையும் நான் இப்பொழுது, அதாவது பொங்கல் நாளன்று நாம் பொங்கல் வைக்கும் நேரம் தை மாதம் 1ஆம் தேதி, ஆங்கில தேதி 14/1/25 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு மேல் பொங்கல் வைத்து 9 மணிக்குள் பூஜையை நாம் நிறைவு செய்ய வேண்டும். மற்றொரு நேரமாக அந்த நேரம் தவறிவிட்டால் மதியம் 12 மணிக்கு மேல் பொங்கல் வைத்து 1 மணிக்குள் சுப நேரமாகும். அந்த நேரத்தில் பொங்கல் வைத்து நாம் வழிபட்டு அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். அடுத்து மாட்டுப் பொங்கல் என்று நம்ம மாட்டுக்காக பூஜை செய்யும் நேரம் தை மாதம் 2ஆம் தேதி 15/1/2025 புதன்கிழமை மதியம் 1:30 மணிக்கு மேல், அதாவது 1:30 மணிக்கு மேல் 3 மணிக்குள் இந்த பூஜை செய்யலாம் மாட்டிற்கு. அப்படி அந்த நேரம் உங்களுக்கு சரி இல்லை என்றால், தோதாக இல்லை என்றால் மற்றொரு நேரம் மாலை 4 மணிக்கு ஆரம்பித்து 5 மணிக்குள் செய்யலாம். அப்படி அந்த நேரமும் உங்களுக்கு ஒரு அரேஞ்ச் பண்ண முடியாத பட்சத்தில் இரவு 7 மணிக்கு மேல் 9 மணிக்குள் செய்யலாம். ஆகவே அனைவரும் இந்த போகி பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் இந்த தகவலை நாம் அறிந்து கொள்ள உதவியாயிருந்த அனைத்து பஞ்சாங்க நண்பர்களுக்கும் இதை சொல்லிக் கொடுத்த எனது குருநாதர் அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த செய்தியை உங்களுக்கு அளிக்கும் ஒரு வாய்ப்பை தந்த இறைவனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். தினமும் நமது நேரலை காலை 11 மணிக்கு மட்டுமே என்பதை அந்த நேரத்தில் அனைவரும் வாருங்கள், ஆசீர்வாதம் பெறுங்கள். சிவமே தவம், தவமே சிவம். வாழ்க வளமுடன் நலமுடன்.